ஹாய் நண்பர்களே, Nalam 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம வாழ்க்கையில் நிறைய பண்டைய உணவு பழக்கங்கள் இருந்துட்டு இருந்துச்சுங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம அதை எல்லாத்தையுமே மறந்துட்டோம். அந்த மாதிரி பழக்கத்தில் ஒரு முக்கியமானது தான் ஊற வச்ச உலர்ந்த திராட்சை நீர். திராட்சைனா ருசி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் உலர்ந்த திராட்சை, அதாவது கிஸ்மிஸ் அல்லது ட்ரை கிரேப்ஸ் அப்படின்னு சொல்கிற இந்த பொருளோட நன்மைகள் யாருக்காவது தெரியுமா? இதை நைட் ஃபுல்லாக தண்ணியில் ஊற வச்சு காலையில் அந்த தண்ணியை குடிக்கிறது ஒரு மருந்து மாதிரி வேலை செய்யுது. இந்த ஊற வச்ச உலர் திராட்சை பெண்களுக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். பெண்களோட ஆரோக்கியத்துக்கு நன்மை தரக்கூடிய பல ஊட்டச்சத்துக்கள் இந்த உலர் திராட்சையில் இருக்குது. பல வேலைகளை ஒரே சமயத்தில் செய்யக்கூடிய திறமசாலிகள் பெண்கள். ஆனால் குடும்பம், வேலை, குழந்தைகள்னு நம்முடைய பொறுப்புகளை சிறப்பாக செயலாற்றும் பொழுது ஆரோக்கியத்தை பற்றி மறந்துடுறோம். வேலைகள் ஆயிரம் இருந்தாலும் சரியான நேரத்தில் சாப்பிட்றதையும் தூங்குறதையும் எதற்காகவும் சமரசம் செய்யாதீங்க. உடல் பலவீனம் அடையாமல் இருக்க ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க. பெண்களோட ஆரோக்கியத்துக்கு நன்மை தரக்கூடிய உணவுல இந்த உலர் திராட்சையும் ஒன்று. அப்படி இருந்தாலுமே இதை அதிக அளவில் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்றத நினைவில் வச்சுக்கொள்ளுங்க. தினமும் 5 உலர் திராட்சையை தண்ணியில் ஊற வச்சு மறுநாள் காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடலாம். இந்த பழக்கத்தை நீங்கள் தினமும் கடைபிடிச்சு வந்தீங்கன்னா ஏராளமான நன்மைகளை பெற முடியும். ஊற வச்ச உலர் திராட்சை தரும் நன்மைகள் என்னென்னன்றதை பற்றி இன்றைக்கி நம்ம விரிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Nalam 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஊற வச்ச உலர் திராட்சையில் வைட்டமின்கள், தாதுக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள், இரும்பு சத்து, கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்குங்க. இது எல்லாமே பெண்களுக்கு அதிக நன்மைகளை தரக்கூடியது. இன்றைய வாழ்க்கை சூழலில் பெண்களுக்கு இரும்பு சத்து குறைபாட்டால் அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. உடல் அசதி, தலைவலி, பலவீனம், மயக்கம் போன்ற பல அறிகுறிகளை நம்ம புறக்கணிக்கிறோம். இது இரும்பு சத்து குறைபாட்டின் அறிகுறிகளாக இருக்கலாம். இரும்பு சத்து குறைபாட்டை போக்க தினமும் 5 உலர் திராட்சையை இரவு முழுக்க தண்ணியில் ஊற வச்சு மறுநாள் காலையில் தண்ணீரோட சேர்த்து உலர் திராட்சையையும் சாப்பிடலாம். உலர் திராட்சையில் நிறைஞ்சிருக்கிற கால்சியம் சத்துக்கள் எலும்புகளை வலுப்படுத்த உதவியாக இருக்கும். இந்த உலர் திராட்சை இதய ஆரோக்கியத்துக்கு மிகவும் நல்லது தருது. இது ஊற வச்சு சாப்பிட்டு வர இருதய நோயின் அபாயத்தை பெருமளவு குறைக்க முடியும். ஒரு சில பெண்களுக்கு மாதவிடாய் நாட்களில் அதிகப்படியான வலி இருக்கும். மேலும் ஒரு சிலருக்கு ஒழுங்கற்ற மாதவிடாய் சுழற்சியும் இருக்கலாம். இந்த மாதவிடாய் சார்ந்த இந்த 2 பிரச்சனைகளுக்கும் ஊற வச்ச உலர் திராட்சை நன்மை தருது. உடல் எடையை குறைக்க விரும்புகிறவங்க தினமும் காலையில் 5 ஊற வச்ச உலர் திராட்சையை வெறும் வயிற்றுல எடுத்துக்கொள்ளலாம். இந்த திராட்சையில் இரும்பு நிறைய இருக்குது. அதனால ஹீமோகுளோபின் அளவை உயர்த்தி ரத்த சோகையை குறைக்குது. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் ஃப்ளவனாய்ட்ஸ் இதய நரம்புகளை காப்பாற்றும், கொலஸ்ட்ராலால் குறைக்கும். ஊற வச்ச திராட்சை ஒரு இயற்கையான லாக்ஸ்டடிக், மலச்சிக்கல், குடல் சீர்குலைவு எல்லாத்தையும் சரி பண்ணும். இதில் இருக்கிற வைட்டமின் சி ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் தோலை பிரகாசமாக்கும், முகப்பரை குறைக்கும், முடி உதர்வை தடுக்குது. போரான், கால்சியம் நிறைய இருக்குது. எலும்புகள் வலிமை பெற இது உதவியாக இருக்குது. காலையில் இதை குடித்தோன்னா உடல் எனர்ஜி கிடைக்கும், வேலை செய்யும் ஆற்றல் அதிகரிக்கும்.
இது எல்லா வயதினருக்கும் சரியான ஒரு சத்து பானம். குறிப்பாக மாதவிடாய் காலத்தில் பெண்களுக்கு ரத்த சோகை வராமல் தடுக்குது. பிள்ளைகள், பெண்கள், முதியோர்கள் எல்லாருக்குமே ஏற்றதுன்னு சொல்லப்படுது. இது டீடாக்ஸ் பானம் மாதிரி வேலை செய்யுதுங்க. கல்லீரல் நச்சுக்களை வெளியேற்றும். இயற்கையான சர்க்கரை மனநிலை சீராக்கும். மூளை செயல்பாட்டை மேம்படுத்தும். சாதாரண சளி, காய்ச்சல் வராமல் தடுக்குது. உடல் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. உலர்ந்த திராட்சை அப்படின்னா சாதாரண திராட்சையை உலர்த்தி எடுத்தது தாங்க. இதில் இயற்கையாகவே இருக்கிற சர்க்கரை, ஃப்ரக்டோஸ், குளுக்கோஸ் சத்து கெடுக்காமல் சேமிக்க முடியும். இதில் வைட்டமின் பி, இரும்பு, பொட்டாசியம், மக்னீசியம், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாமே இருக்குது. இதை இரவில் தண்ணீரில் ஊற வச்சு குடிக்கிறதால அந்த சத்துக்கள் உடம்புக்குள்ளே எளிதாக ஜீரணமாக சேரும். இந்த ஊற வச்ச திராட்சை எப்படி செய்கிறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். 10லேருந்து 15 உலர்ந்த திராட்சை எடுத்துக்கோங்க. ஒரு கப் தண்ணியில் நைட் ஃபுல்லாக சோக் பண்ணிக்கோங்க. மறுநாள் காலையில் காலி வயிற்றுல அந்த தண்ணீரையும் திராட்சையும் சாப்பிடலாம். சிறந்த ரிசல்ட் பெற நெய் கலந்து பால் அல்லது வெறும் தண்ணீருடன் இதை நம்ம குடிக்கலாம். இந்த உலர்ந்த திராட்சையை சாப்பிட்டதுக்கப்புறம் அரை மணி நேரத்துக்கு எந்த உணவையும் சாப்பிட வேணாம். இதை தொடர்ந்து ஒரு மாதத்துக்கு நீங்கள் பின்பற்றினா சிறந்த விளைவுகளை உங்களால் காண முடியும். எல்லா நன்மைக்கும் சில கவனிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கதாங்க செய்யும். மிக அதிகமாக இதை சாப்பிடக்கூடாது. இது சர்க்கரை அதிகமாக கொண்டது. அதனால் நீரிழிவு நோய்கள் அளவாக தான் எடுத்துக்கொள்ளணும். அதிகமாக எடுத்துக்கிட்டால் வயிற்றுப்போக்கு, வாயு பிரச்சனை வரலாம். அலர்ஜி உள்ளவங்களுக்கு தோல் குருட்டு, அரிப்பு வரலாம். பாதிக்கப்பட்ட கல்லீரல், சர்க்கரை நோயாளிகள், அதிக உடல் எடை உள்ளவங்க மருத்துவர் ஆலோசனை இல்லாமல் இதை சாப்பிடக்கூடாது. இந்த திராட்சையை காலையில் காலி வயிற்றுல 10லேருந்து 15 ஊற வச்ச திராட்சை எடுத்தால் போதுமானது. இதை தினமும் சீராக குடித்தா உடம்பு சுத்தமாகும், சோர்வு குறையும். ஆயுர்வேதத்தில் இதை திரக்ஷா ரசாயனா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உடம்பை புதுப்பிக்கும் மருந்து. சித்த மருத்துவத்திலையும் திராட்சை நீர் சுரம் குறைக்க, நாக்கு வெப்பம், கல்லீரல் பிரச்சனை, வாயுப்புண் இவைகளுக்கு பயன்பட்டிருக்கு. இப்போ உங்களுக்கு ஒரு சில கேள்விகள் எழலாம். இந்த திராட்சை நீர் குழந்தைகளுக்கு கொடுக்கலாமா அப்படின்னு. ஆமாங்க, அளவாக கொடுக்கலாம். 4லேருந்து 5 ஊற வச்ச திராட்சை மட்டும் குழந்தைங்களுக்கு கொடுக்கறது போதுமானது. இதை பாலோட குடிக்கலாமா அப்படின்னு உங்களுக்கு கேள்வி எழும்புச்சுன்னா பாலோட இதை நம்ம குடிக்கலாம். ஆனால் வெப்பமான பால் சரியானது. குளிர்ந்த பாலோட இதை நம்ம சேர்த்துக்க கூடாது. எவ்வளோ நாட்கள் இதை தொடர்ந்து குடிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தினமுமே இதை குடிக்கலாம். எந்த பக்க விளைவுமே இல்லை. தண்ணீரில் ஊற வச்ச இந்த உலர் திராட்சையை நம்ம சாப்பிட்றதால செரிமானத்தையும் மேம்படுத்துது, மலச்சிக்கலை தடுக்குது, எலும்புகளை வலுப்படுத்துது, இரத்த சோகையை நிர்வகிக்க உதவுது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது, ஆற்றலை தருது, இதய நோய்களை தடுக்குது, இதய ஆரோக்கியத்துக்கு நல்லது பண்ணுது, உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை வழங்குது. இப்படி ஏகப்பட்ட நன்மைகளை இந்த ஊற வச்ச உலர்ந்த திராட்சை நமக்கு தருது. இந்த ஊற வச்ச உலர்ந்த திராட்சை ஒரு சின்ன பழமாக தோன்றினாலும் ஆனால் அதில் நிறைய ஆரோக்கிய நன்மைகள் இருக்கதா செய்யுது. நம்ம முன்னோர்கள் சொன்னது மாதிரி உணவே மருந்து, மருந்தே உணவு. அதுக்கு எடுத்துக்காட்டு தான் இந்த திராட்சை நீர். தினமும் காலை இதை குடித்தா உங்கள் உடம்பும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் டெய்லி இந்த மாதிரி சோக்குடு கிரேப் சாப்பிடுவீங்களா? உங்களுக்கு தெரிஞ்ச வேறு நாட்டு பழக்கங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி இன்னும் எந்த ஆரோக்கிய உணவுகளை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு தோணுச்சுன்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லிடுங்க.
இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை.